நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் இந்த வீடியோவை நீங்க சிரிக்காம பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் ஆமா உண்மையிலே தான் சொல்றேன் அப்படி ஒரு வீடியோ இப்ப நீங்க பார்க்க போற வீடியோ தி கிரேட்

காமெடிக்கு நீங்க ரெடியா தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள் உன் பேர் என்ன என் பேர கேள்விப்பட்டதுயா வேற கேட்டா சொல்றா சுண்ணாம்பு தீப்பொறி திருமுகம் தீப்பொறினா எப்படி அப்படியே கொழுந்து விட்டு எரிவியா எரிமலையா செதர் வேண்டா அக்னியா கக்குவேன் மொத்தத்துல சொல்ல போனா தீப்பிளம்பு அக்னி குழம்புடா அடங்க மறு இன்னைக்கு முடிவு பண்றா இந்த கைப்பிள்ளையா அந்த மீறு திமிரி எழு திருப்பி அடி இப்படியே உசுப்பேத்தி உசுபேத்தி உடம்ப ரனகலம் ஆக்கிட்டாங்கடா ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மளை நம்பிக்கிட்டு இருக்கு அது அவனுக்கு வீதி இவர்கள் எல்லாம் சாமானிய அரசியல் கட்சிகளை போல குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுபவர்கள் இல்லை மூஞ்சிகளை பாரு பத்து ரூபாய்க்கு நயா பைசா மாத்தி கீழே போடு எவனால செடி அணிக்கலாம் எல்லாம் உருந்து போருக்குவாருங்க போரிக்கு பசங்க இந்திய அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாளைக்கு பிரதமர் யார் முதல்வர் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார் யாரு யாரு உழைப்பின என்ன தெரியுங்களா உழைப்பு என்ன தெரியுமா அதான் துப்பீட்டில் போக வேண்டியதான தன்னுடைய உடலை வருத்தி தன்னுடைய அத்தனையும் இழந்து தன்னுடைய இனத்திற்காக தன்னுடைய மக்களுக்காக

திடீர்னு மேடை கேர்னா செருப்ப தூக்கி காட்டுவார் அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு அப்புறம் ஆமகரி பேசுவாரு அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்கள் அண்ணன் திருமாயிரு நான் கேட்கிறேன் அது என்னவென்று காட்டுங்கள்

இவர் கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி என்னை வச்சு ஒன்னு காமெடி கிமிடி பண்ணலையே அடங்க மறு அத்து மீறு திமிரு எழு திருப்பி அடி ஆவேசமாய் குரல் எடுத்தார் டேய் உனக்கு இரண்டு சீட்டும் பிளாஸ்டிக் செய்யறதும் தான் கிடைக்கும் அதை வேற யாவும் பிடிச்சிட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணு அரைக்கு தம்பி பறக்க முடியல அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிருத்தை தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு ஒரு முதலமைச்சராக முடியாது இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன் மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன் என்னங்க பா என்னென்ன சொல்றோம் பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுதி போடுறாங்க பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம் இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவா அடக்கம் முதலையாக ஜனாதனத்தை எதிர்க்கின்றோம் இந்த கட்சிக்குள் ஜனாதனம் இருக்கிறது இந்த கட்சிக்குள் ஜனாதனம் இருக்கிறது பார்த்து பார்த்தன் கட்சிகுல் சனாதனம் இருக்கிற முழுத்த மைத்தியமறந்த சமாளிக்கலாம் மொத்த பெரும் மைத்தியமாருகா பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம் இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம் ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள் காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை தமிழ்நாட்டில் ஈழ புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை வரிசையா நின்று இருக்கும் போது டி ஆர் அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே அள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குளிக்கி விட்டு இவர் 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 கூட இருந்திருந்தா தான் இவரும் மேல போயிருப்பாரு அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லல அப்ப எல்லாம் சிரிக்கிறாங்க அது ஒரு நகைச்சுவையா தானே சொல்றாரு

டேய் வாங்கடா வாங்கடா ஏதோ நோங்க நினைச்சிக்கலாம் என்கிட்ட போது நீங்க வச்சிக்கோங்க அறுத்துருவாண்டா தாருங்க தங்குளுள் கொள்கை ஏதுமில்லா சாதி வரி பிடித்தக்கு இருக்கு அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு இனி என்னத்த பாக்குறது திரும்பி என்னைய பாருடா காய்கறி வாங்க வந்த காய்கறி மட்டும் தான்டா வாங்கணும் அடுத்தவனை காயப்படுத்தி வாங்க கூட இப்ப நான் வீசின காய்கறி பூரா இங்கதான் வந்து காயப்படுத்துச்சா ஆமாடா தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும் பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும் அப்புறம் ஆரம்பிக்க அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமாக்கில் இருக்கிற தமிழகத்தின் நவீன கோமாளி ஆடு அதுவே அருவாலுடா இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பி எல்லாம் ஏமாளி இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி

அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார் தாங்கி புடிச்சு பேசிட்டு எப்ப எடுத்தாலும் அண்ணா அண்ணனு சொல்லக்கூடிய சீமானை வந்து கோமாளி என்று கவிதை வடிக்க வைத்து சிரித்து மகிழ்ந்து கொண்டு என்ன போக்கு என்ன பழக்கம் இது என்ன பழக்கம் என்னடா கத்துற என்ன கத்துற இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷ குப்பி தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி உனக்கு என்னப்பா நீ பைத்தியம் நீ நீ என்ன வேணாலும் பேசலாம் நாங்கள் அப்படியா நாங்க சரியா தான் பேசுறோம் உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம் திராவிடத்தால் எழுந்தோம் தங்கதுரா ஒரு அளவுக்கு மேல பண்ணணும் விழுந்தது சாதியால் எழுந்தது சமூக நீதியால் சமூக நீதி சமத்துவம் பெண் விடுதலை இன உரிமை மொழிப்பற்று ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கை தான் திராவிடம் என்பது காதல விடுல கொஞ்சம் பக்கத்துல வந்து சமூக நீதி ஒசுறலடா உங்கள மாதிரி ஆட்கள் அதாவது தாழ்சப்பட்ட ஆட்களா வாங்கள தாழ்சப்பட்ட ஆட்களா தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா சமத்துவம் யாராவது அந்த நாயை எடிச்சி அந்த நாயை எடிச்சி அந்த நாயை எடிச்சி போடு பெண் விடுதலை